பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி மறைவிற்கு கமலஹாசன் போட்டிருக்கும் பதிவுதான் தற்போது இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. தென்னிந்திய சினிமா உலகில் பழம்பெரும் நடிகையாக இருந்து வந்தவர் தான் நடிகை சரோஜா தேவி அவர்கள். இவர் கன்னடத்தைச் சேர்ந்தவர் என்றாலும் கூட தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என பல மொழிகளிலும் நடித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவரை எல்லோரும் கன்னடத்து பைங்கிளி, அபிநய சரஸ்வதி என்றுதான் அன்போடு அழைப்பார்கள். அவரின் நடை, உடை, பேச்சு எல்லாம் ரசிகர்கள் மத்தியில் இன்றும் நீங்கா நினைவாக இருக்கும். இதனைத் தொடர்ந்து இவர் பல மொழிகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருந்த நிலையில், குறிப்பாக இவர் தமிழில் எம்ஜிஆர், சிவாஜி போன்ற மிகப்பெரிய ஜாம்பவான்களுடன் சேர்ந்து பல வெற்றி படங்களில் நடித்திருக்கிறார். சினிமாவில் இவர் ஆற்றிய பங்கிற்காக பத்மஸ்ரீ, பத்மபூஷன் விருதுகள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருந்தது. இப்படி இருக்கும் நிலையில் நடிகை சரோஜா தேவி வயது மூப்பின் காரணமாக உடல்நலக் குறைவால் காலமாகியுள்ளார். இவருடைய மறைவு தென்னிந்திய சினிமா உலகில் பெரும் இழப்பை கொடுத்திருக்கிறது. திரை பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள் என பலரும் இரங்கலை தெரிவித்து வரும் நிலையில் நடிகரும் மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவருமான கமலஹாசன் சரோஜாதேவி மறைவிற்கு பதிவு ஒன்றை போட்டிருக்கிறார். அதில் அவர், என்னை பார்க்கும் இடமெல்லாம் எந்த வயதிலும் கன்னம் கிள்ளும் விரலோடு செல்ல மகனே என்ற குரலோடும் இன்னொரு தாயாக இருந்தவர்தான் சரோஜாதேவி அம்மா. மொழி பிரதேச எல்லை இல்லாது வாழ்ந்த கலைஞர் மறைந்து விட்டார் என்றும், என் இரண்டாம் படமான பார்த்தால் பசிதீரும் படப்பிடிப்பு தருணங்களில் தொடங்கி என எத்தனையோ அழியா நினைவுகள் அவரை பற்றி என்னுடைய நெஞ்சில் இருந்து கொண்டே இருக்கிறது. கண்கள் எல்லாம் ததும்புகிறது. என்றைக்குமே என்னை முதன்மையானவனாக பார்க்க விரும்பிய தாய் உள்ளம் வணங்கி வழி அனுப்புகிறேன் என்றும் கூறியிருக்கிறார்.